இருமா, சுமாரான ஸ்டெப்பு ஆட தெரியாதவங்கெல்லாம் ஆடலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டெப்பை தான் சொல்லி போட்டேன்னு வச்சுக்க.
இந்த ஸ்டெப்பு.
ஹலோ, இது எங்க அண்ணன் ஸ்டெப் தெரியும்ல?
ஆமாங்க ஆமாங்க.
நான்லாம்
வீட்ல எல்லாம் ஒட்டடை அடிக்கணும்னா நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன்.
ஆமா, வேற ஏதோ.
ஒரே ஒரு பாட்டு மட்டும் தான் போட்டு விடுவேன். எங்க வீட்டுக்காரர் குச்சி எடுத்துக்கிட்டேன்
ஐயோ கேவலப்படுத்துறாங்களே. ஏய் சும்மா இருக்கடா.
ஏய் ஏய் அட ஏய், இந்த பிள்ளை என்னை பார்த்து அவன் சிரிச்சுக்கிட்டே ஆடுறான்.
கிளீனா அடிச்சிருவாரு. நல்லா சிரிக்கிறான்.
இதெல்லாம் ஒரு ஸ்டெப்புன்னு நீ ஆடுறான்னு இந்த பாரு, இதுக்கப்புறம் அந்த வேலையெல்லாம் நீ தான் பார்க்கணும்.
சரி ஓகே, சாரிங்க. இங்க பாரு குழந்தைங்களா, சூப்பரா ஆடுங்க. தெரியலன்னா ஒட்டடை அடிக்கணும்.
ஒற்றை
ஏய் அதை வேற திரும்ப திரும்ப பாடுமா நீ முதல்ல.
அந்த மாதிரி ஹெலிகாப்டர். போலாம்.
ரெடி.
நீ அம்மோ அம்மோ சொல்ல இல பொண்டாட்டியா பூரிக்கிற சாமி, ஏன் சாமி நான் சாமி சாமி சொல்லடிய புராண ஃபீலிங் தான் சாமி, ஏன் சாமி நீ எதிர எதிர நடக்கையில, நீ எதிர எதிர நடக்கையில எழுமலையா தரிசனடா சாமி, நீ பக்கம் பக்கம் நின்னு அந்த பரமேஸ்வரன் போல தோண சாமி, நீ இல்லாம நான் போகும் பாத கல்லு முள்ளும் குத்துதடா சாமி, ஏ சாமி சாமி ஐயா சாமி மன்மத சாமி மந்திர சாமி போகிரி சாமி, ஏ சாமி மாயா சாமி மன்மத சாமி மந்திர சாமி போகிரி சாமி.
போடுறா. ஏய் சாமி அக்கா இவங்க ஸ்டெப் போடுறா போடுறா போடுறா.
என்ன ஸ்டெப்பா இருக்கும் இது? டேய்
போது போது போடியா. இந்த ஸ்டெப்
அந்த அக்கா ஃபாலோ பண்ணுங்க. லுங்கிய ஏத்தி கட்டி லோக்கல்ல நடக்கையில, லுங்கிய ஏத்தி கட்டி லோக்கல்ல நடக்கையில அங்கமே அதிருதுடா சோம. காபுக்கிளி வெத்தல போட்டு கடிச்சனி கொலப்பையில என் உடம்பு செவக்குதடா சோம. கட்ட கோரல கேக்கையில கட்ட துளுது சாமி, சட்டா பட்டனா புத்து விட்டா சரக்கு போது சாமி, ரெண்டு குண்டு கண்ணையும் சொல்லட்டும் போது தட்டு மனத்துல நண்டு பெய்யுது சாமி, ஏ சாமி சாமி வாயா சாமி மன்மத சாமி மந்திர சாமி போகிரி சாமி, ஏ சாமி வாயா சாமி மன்மத சாமி மந்திர சாமி போகிரி சாமி.
போடுறா, அப்படியே போடுறா. ஏய் அந்த பக்கம் போடுறா, அந்த பக்கம் போட்டு போ, அந்த பக்கம் அப்படியே அப்படியே.
டேய் பூங்கா தம்பி, இவன் என்ன காலுக்கு வலிக்காம ஆடுறான், நீங்க போடுங்க.
ஏய் ஏய் நீ யாரா அந்த ஸ்டெப்ப போடு.
இவன் என்ன தவளை மாதிரி நடந்து புது சேலை கட்டி வந்தோம் புகழ்ந்து நீ சொல்லலனா, புது சேலை கட்டி வந்தோம் புகழ்ந்து நீ சொல்லலனா, சேலைக்கான செலவு வச்சு சாமி முதலில சிரிக்கும் பூவ கொஞ்சம் நீயும் பார்க்கலனா உன் மனசு புழுங்கி போகும் சாமி.
தெரியும்
சாமி, மந்திர சாமி, போகிரி சாமி, ஏ சாமி வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போகிரி சாமி, ஏ சாமி வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போகிரி சாமி, ஏ சாமி வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போகிரி சாமி, ஏ சாமி வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போகிரி சாமி, ஏ சாமி வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போகிரி சாமி.
Hey, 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 சாமி, ஹே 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 ஹே.
அப்பா சாமி.
ராஜலட்சுமி, குழந்தைங்களோட டான்ஸை பாத்தீங்களா?
என்னங்க வேற லெவல்ல ஆடிட்டு இருக்காங்க.
எனக்கு என்ன ஆசைன்னா, இவ்வளவு ஆர்வமா அங்கேருந்து குழந்தைங்க வந்திருக்கிறாங்க, அவங்கள ஒரு பாட்டோட அனுப்புறது அப்படின்னு.
என்ன ஆசை? ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம்
அதானே, இன்னொரு பாட்டு கொடுத்துருவோமா?
யாருக்குமே இன்னும் வேர்க்கவே இல்லை.
வேர்க்கல.
ஆமா.
அப்ப அதிரடியா ஒரு பாட்டு கொடுத்துடலாமா?
அதிரடியா.
ஓகே குழந்தைங்களுக்கு பிடிச்ச இன்னொரு பாட்டு, நம்ம பாடின அந்த பாட்டு சார்லி சாப்ளின் 2 திரைக்காக அந்த சின்ன மச்சான் பாடலையும் இது உங்களுக்காக தந்து சிறப்பிக்கிறோம்.
ஒரு பாட்டு,
ஓகேவா? ஓகே, சின்ன மச்சான் பாடல் இது உங்களுக்காக அன்புள்ளங்களே.
இப்ப குட்டீஸும் ஆட போறாங்க, அவங்களுடைய பேரண்ட்ஸ் கீழ இருந்தவங்களும் ஆட போறீங்க. அண்ணனோட ஸ்டெப் போலாமா? Easy step, ready? Put your hands up.
Helicopter, helicopter.
எல்லாரும் எல்லாரும் கை தூக்குங்க. குட்டீஸ் எல்லாரும். அண்ணா உங்க ஸ்டெப் போட போறோம் எல்லாரும். ஆமா, உங்க கூட போடுங்க. ரெடி? எல்லாரும் எல்லாரும் கை தூக்குங்க பார்க்கலாம்.
எல்லாரும் கை தூக்குங்க பார்க்கலாம்.
Ready ready, 1 2 3 go. Hey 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 hey.
ஏ சின்ன மச்சான், சவத்த மச்சான், ஏ சவத்த மச்சான்,
என்ன புள்ள சொல்லு புள்ள, சொல்லு புள்ள.
ஏ சின்ன மச்சான், சவத்த மச்சான், ஏ சவத்த மச்சான், ஊருக்குள்ள உங்களை ஏசுறாக, ரெண்டா சொல்லி பேசுறாக, ஊருக்குள்ள உங்களை
என்ன புள்ள சொல்லு புள்ள, சொல்லு புள்ள. யாரு என்னன்னு சரி.
ஒன்னு ரெண்டா சொல்லி பேசுறாங்க.
ஏ சின்ன புள்ள.
என்ன மச்சான்?
செவத்த புள்ள.
சொல்லு மச்சான்.
ஏ செவத்த புள்ள.
சொல்லு மச்சான்.
யாரு யாரு என்ன பேசுனாக?
எல்லாருமே.
அடி என்னவெல்லாம் சொல்லி ஏசுனாக? இங்க யாரு யாரு என்ன பேசுனாக? அடி என்னவெல்லாம் சொல்லி ஏசுனாக?
போட்டு.
ஆசை மச்சான்.
என்ன புள்ள?
அழகு மச்சான்.
சொல்லு புள்ள.
என் அழகு மச்சான்.
என்ன சொல்லு புள்ள.
ஆண்டிப்பட்டி அனிதா யாரு மச்சான்?
ஓஹோ.
இது அக்கம் பக்கம் பேசும் பேச்சு மச்சான்.
அத்த புள்ள.
என்ன மச்சான்?
அழகு புள்ள.
சொல்லு மச்சான்.
ஏ அழகு புள்ள.
சொல்லு மச்சான்.
ஆண்டிப்பட்டி அனிதா அக்கா பொண்ணு.
இந்த புள்ளையா?
அவ 5ஆம் கிளாஸ் படிக்கும் சின்ன பொண்ணு.
போடு.
திர திரனா தின திரனா திர திரனா திரனானா
ஏய்.
ஐயா.
திர திரனா தின திரனா திரா திரனா திரனா.
ஐயா இப்போது வள்ளி கும்மி ஆடுவார்.
தகு திகு திரனா தகு திகு திரனா தகு திகு திரனா திரனா திரனா. அந்த சத்தியாதான் என்னுயிர் கோலம் புள்ள. என்ன புள்ள?
பாச மச்சான்.
சொல்லு.
என் பாச மச்சான்.
சொல்லு புள்ள.
தூங்கையிலோ தேவின்னு சொல்லுறீங்க, என்னை எங்க வச்சு என் மச்சான் கொல்லுறீங்க.
மாமன் புள்ள.
என்ன மச்சான்?
மனசுக்குள்ள.
சொல்லு மச்சான்.
மனசுக்குள்ள.
சொல்லு மச்சான்.
கருமாரி தேவியத்தான் நினைச்சிருக்கேன். நம்ம கல்யாண தேதியும் தான் குறிச்சிருக்கேன்.
ஆஹா,
நா, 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 நா.
நா, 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 நா.
நா, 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 நா.
நா, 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 நா.
நா, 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 நா.
நா, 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 நா.
நா, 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 நா.
நா, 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 நா.
நா, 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 நா.
நா, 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 நா.
நா, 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 நா.
நா, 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 நா.
நா, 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 நா,
எடுக்கும் போதே வைப் பண்ணணும்.
அவங்களுடைய
வெறித்தனமா ஆடணும்.
ஓகே ஓகே அதிரியா ஓகேவா?
கண்ட்ரோல் பண்ண முடியும்.
சரிம்மா.
வெறித்தனமா ஆடணும்.
ஓகே ஓகே அதிரியா ஓகேவா?
கண்ட்ரோல் பண்ண முடியும்.
சரிம்மா.
ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, வந்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கடவுளை ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கையை தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உருத்தும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கண்ண மூடி மிசப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்ச ஃபீலிங்ஸ், வந்துச்ச ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்ச ஃபீலிங் ஃபீலிங்ஸ், வந்துச்ச ஃபீலிங்ஸ், வந்துச்ச ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்ச ஃபீலிங் ஃபீலிங்ஸ்.
ஒரு வாட்டி போனவர் வாட்டி, கண்ணால சிகரெட்ட வாங்கினவர் வாட்டி, பூவட்டவர் வாட்டி, பொட்டுனவர் வாட்டி, தங்க வைர நகை போட்டுனவர் வாட்டி, சோம்பல் முறிஞ்சா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, சுங்குடி கட்டினவர் வாட்டி ஒரு வாட்டி, தண்ணி போறதுக்கு ஒரு வாட்டி. வந்துச்ச ஃபீலிங்ஸ், வந்துச்ச ஃபீலிங்ஸ், வட்டி பட்டியா வந்துச்ச ஃபீலிங் ஃபீலிங்ஸ், வந்துச்ச ஃபீலிங்ஸ், வந்துச்ச ஃபீலிங்ஸ், வட்டி பட்டியா வந்துச்ச ஃபீலிங் ஃபீலிங்ஸ்.
மல்லிகை வானத்தை அம்புகளோ கண்ணுட தும்புகளோ அம்பிடி புடிட நபுகளோ புஞ்சிரி தும்பிகளோ உள்ள மலர் மணி ஜட்டுகளோ நின்மொழி செண்டுகளோ தென்னிட துண்ண வண்டிகளோ பொங்கின துண்டுகளோ.
வெங்காய பச்சடி கலரி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையில் தொடைக்கும் நேரத்துல
ஓ ஈர சட்டைய கொடியில் காய போடையில இந்த வாசனாசி பூரா என்ன மயக்கம் வேலையில.
உங்கள் கொடி அள்ளி கொண்ட போடையில தலையடியோட கொடையில சும்மா சும்மா நீ கொட்டாவி அடிக்கையில வந்துச்ச ஃபீலிங்ஸ், வந்துச்ச ஃபீலிங்ஸ், வண்டி பட்டியா வந்துச்ச ஃபீலிங் ஃபீலிங்ஸ்,
வந்துச்ச ஃபீலிங்ஸ், வந்துச்ச ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்ச ஃபீலிங் ஃபீலிங்ஸ்.
ஓகே ஆடியன்ஸ் எல்லாரும் ஒரே போல கிளாப் பண்ணலாமா? குட்டீஸ் ஒரே போல கிளாப் பண்ணுங்க. Hey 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 hey, ready, 1 2 3 go.
மல்லிகை வானத்தை அம்புகளோ
ஆ ஆ ஆ
அம்பிடி புடிட நபுகளோ முல்ல மலர் மணி தண்டுகளோ தெத்து வண்டுகளோ.
எல்லாரும் எல்லாரும் ஒரே போல ரெடி ரெடி. ஹே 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 ஹே.
நீ துண்டெடுத்து ஏன் தலைய துவட்டு நேரத்துல,
மரட்டு விரல இடுப்பில் திருட்டு வேலை பக்கையில,
நீ குழஞ்ச சாதம் பிசைஞ்சு வாயில் ஊட்டும் நேரத்துல,
அந்த எச்சி வாயில இச்சு வச்சு உச்சி கொட்டையில,
மரபணு சரி வந்த மழையில,
ஒத்தசையா நீ ஒரு நீட்டையில,
கட்டுனவனுக்கு வெக்கத்தை கட்டையில.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ்.
மல்லிகை வானத்தை அம்புகளோ கண்முட தும்புகளோ அம்பிடி புடிட நம்புகளோ பூச்சொலி தும்பிகளோ உள்ள மலர் மணி திண்டுகளோ நின்மொழி திண்டுகளோ தெத்திரி வண்டுகளோ புங்கின துண்டுகளோ மல்லிகை வானத்தை அம்புகளோ கம்முக தும்புகளோ அம்பிடி புடிட நம்புகளோ பூச்சொலி தும்பிகளோ உள்ள மலர் மணி தண்டுகளோ நின்மொழி தண்டுகளோ தெத்திரி வண்டுகளோ புங்கின துண்டுகளோ.
நன்றி நன்றி நன்றி.
அம்மாளே உள்ளுக்குள்ள என்னாலே கொள்ளாத சிறுகி பொன்னாட்டம் மீனுக்கு பின்னாடி பள்ளம் பறிப்பா.
கேடிப்பைய நாடகம் போட்டான் ஜோடி கிளி சம்மதம் கேட்டான். கேடிப்பைய நாடகம் போட்டா ஜோடி கிளி சம்மதம் கேட்டா. அம்மாளு வந்தாலே நம்பி விட்டானே இந்த ஆளு கம்மி.
மாட்டின ஆம்பளைக்கு காது குத்த பார்த்தா, ஆம்பளைக்கு காது குத்த பார்த்தா, நாடறிஞ்ச போக்கிரிதான் நான் எறிஞ்ச அம்மாளு, ஒட்டிக்கிட்ட ஒட்டிக்கிட்ட உனக்கு என்ன சும்மாரு.
பட்டுக்கோட்டை அம்மாளு பார்த்து விட்டான் ஆளு. கண்ணால சிரிச்சா தன்னால அணைச்சா பின்னால கால வாரிட்டான்.
போடு போடு பட்டு கோட்டை அம்மாளு
இந்தா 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 இந்தா
உள்ளுக்குள்ள என்னால கொள்ளாத பேண்ட் கிழிஞ்சிரத்தான் போது பின்னாடி பள்ளம் பறிப்பா.
இப்ப பாரு கண்ணா, ரெண்டு பேரும் வாங்க.
ஒண்ணும் பதறாதீங்க, உங்க அண்ணன் தான்.
ஏண்டா ஏண்டா உனக்கு எரியுதா?
பாசமுள்ள அண்ணனை போலே பார்த்திருக்க ஆயிரம் ஆளே. பாசமுள்ள அண்ணனை போலே பார்த்திருக்க ஆயிரம் ஆளே. நீ அப்போதும் இப்போதும் ஏச்சா எப்போதும் செல்லாது பாச்சா.
ஏச்சா நான் நினைச்ச மாட்டிக்குவ ஸ்டீஃபன், நான் நினைச்ச மாட்டிக்குவ ஸ்டீஃபன். உன் கதையும் என் கதையும் ஊரறிஞ்சா என்னாகும்? பாம்புக்கு ஒரு கால் இருந்தா காம்பரியும் என்னாலும்.
பட்டுக்கோட்டை அம்மா விட்டானம்மாளே. கண்ணால சிரிச்சா தன்னால அணைச்சா பின்னால கால வாரிட்டா.
அடடட பட்டு கோட்டை அம்மாளு,
இந்தா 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 இந்தா
உள்ளுக்குள்ள என்னாலு. பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் மினுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா.
ஏத்து முகர காது பாக்கா, ஏத்து முகர காது பாக்கா. ஏ ரப்பா ரப்பா பப்பா.
நன்றி.
கத்தி விழி பார்வையிலே.
ஏய், யார் நீ பாரு ராய புத்திக்கிட்டு சொந்தமா சுருத்தா கால் ஓட்டுன கரஸ்காரம் பண்ணா சேலை ஓட்டுன சவக்காட்டு பண்ணா அவனா இவனா ஆத்திரம்.
மூஞ்சி பேத்துருவேன்.
ஏன்?
தள்ளி. ஏய் கூப்பிடுறாவல.
வாடிக்கிட்டு.
டண்ட நகர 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 டண்ட நகர. ஏய். திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு. என்கிட்டதான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. நான் அம்மை கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோர படிக்கல்லு ஐயா மாறு துவச்சு பாரு அசையாத கருகல்லு.
மனச பறி கொடுத்தேன்டி என் மங்கையவ கூந்தலுக்குள்ள மல்லிகவே ரோஜா வச்சு என்ன மூடிக்குள்ள மறைச்சவளே.
இந்தா, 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 இந்தா. இந்தா, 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 இந்தா. நகர, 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 நகர. ஏ நகர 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 நகரடா, நாளைக்கு குளிக்க மிடிக்க வரும் தங்க தேருடா.
அம்மா
ஏ நகர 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 நகரடா, அலிக்கு குளிக்க மிடிக்க வரும் தங்க தேருடா.
ஓட்டு.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு. என்கிட்டடா கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு.
மக்கள் சென்னா பத்திக்கிச்சே, மக்கள் சென்னா பத்திக்கிச்சே, மக்கள் சென்னா பத்திக்கிச்சே.
மக்கள் இசை நான் பத்திக்கிச்சே, மக்கள் இசை நான் பத்திக்கிச்சே, மக்கள் இசை நான் பத்திக்கிச்சே.
உடம்ப பாரு சந்தன காடு, நீங்கதானா வீரப்பன் ஆளு. இதுக்கு வாசு எந்த பையன் பாக்குறான், கிடைச்சா போதும் கிடைச்ச திசையில் ஏத்துறான்.
சிறுத்தாடு செப்புஞ்சலையே, உன் சிரிப்புக்கு என்ன வேலையே?
இந்தா, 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 இந்தா.
உன் தங்கமோ மினுமினுக்குதடி, உடம்பு தக்காளி போல் தளதளக்குதடி.
மேடையினா மைக்க புடி, போதையினா பொண்ண புடி, தோசைக்கினா கார பொடி, தோசைக்கினா ஆல புடி. மோகத்துக்கும் நீ வரணும், மோகத்துக்கும் நீ வரணும். நகரு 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 நகருடா. நாளைக்கு குளிக்க பிடிக்க வரோம் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகருடா. நாளைக்கு குளிக்க பிடிக்கும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு, என்கிட்டதான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு.
மக்கள் இசை நான் பத்திக்கிச்சே, மக்கள் இசை நான் பத்திக்கிச்சே, மக்கள் இசை நான் பத்திக்கிச்சே, மக்கள் இசை நான் பத்திக்கிச்சே, மக்கள் இசை நான் பத்திக்கிச்சே.
ஏ சின்ன இடையோ சிக்கி மாநிலம், சற்று தொலைவில் மத்திய பிரதேசம். நிமிர்ந்து பார்த்தா கேரளா என் விலாசம், கண்ணும் காலும் இங்க இங்க வரசம்.
நாடு விட்டு நாடு வந்தது இருக்கு, உன்னை வச்சுக்கிற நெஞ்சுக்குள்ள இருக்கு. அடி வழங்கி போற போல இருக்க வெறுத்து, உன்னை விற்க போறாங்கத்துக்கு தாருத்து.
யார் நானா? ஏதெல்லாம் கோலம் தப்பா கோலம், நடந்து வரும் நீச்ச கோலம், பட்டா இல்ல சலிப்பு நிலம், தொட்டா இது புளிப்பு வரும். கட்டா தர கட்டா புள்ள கூட்டணியும் பேச. நகரு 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 நகருடா. நாளைக்கு குளிக்க பிடிக்க வரும் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகருடா. நாளைக்கு குளிக்க பிடிக்க வரும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு, என்கிட்டதான் கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்கு. தானா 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 நானா.
அது
சரி.
அது சரி. கைதட்டி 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 உற்சாகம் தந்த அத்தனை அன்புள்ளங்களுக்கும் அன்போடு அன்போடு நன்றி பாராட்டி அரங்கில தொடரக்கூடிய மற்றும் ஒரு பாடல் அது மீண்டும் ஒரு முறையாக.